கைஸ், இன்னைக்கு ஒரு கஸ்டமர் வீட்டில் இருக்கோம். இங்க என்னன்னா கேஸ் லைன் ஆல்ரெடி செஞ்சிருக்காங்க. எப்படி செஞ்சிருக்காங்கன்னா பிவிசி கிளாம்ப் போட்டு செஞ்சிருக்காங்க. அந்த பிவிசி கிளாம்ப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெயில் பட்டு எல்லாம் இத்து கொட்டிடுச்சு. இப்போ அந்த பிவிசி கிளாம்புக்கு பதிலாக நம்ம ரிப்ளேஸா எஸ்எஸ் கிளாம்ப் போட்டு கொடுக்க போறோம். இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கிளாம்ப் எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்த பிவிசி கிளாம்ப் இங்க பாத்தீங்கன்னாலும் தெரியும், ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருக்குதுங்க. இப்போ இங்க என்ன பண்ண போறோம்னா இதுக்கு நம்ம எஸ்எஸ் கிளாம்ப் போட்டு கொடுக்க போறோம். இது சிலிண்டர் ரூமுங்க. இது பாத்தீங்கன்னா நாசில் வால்வு கொடுக்கல, டைரக்டா சும்மா கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இங்க ரெண்டு சிலிண்டர் கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா, பிவிசி கிளாம்ப் இங்க போட்டிருக்காங்க பாத்தீங்களா. ஸோ இதே கிளாம்ப் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் போட்டுருக்காங்க. இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் எடுத்து கொட்டி போச்சு. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நீங்க வந்து பிவிசி கிளாம்ப் வந்து உங்களோட காப்பர் பைப்ல போடக்கூடாது. ரெண்டாவது, காப்பர் பைப்பை போட்டு அதுல பெயிண்ட் அடிக்கல. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், பெயிண்ட் இல்லாம சும்மா வெறுமனையா போட்டு வச்சிருக்காங்க. சிலிண்டர் ரூம்ல இருக்க ஒரே இந்த ஒரு பீஸ் மட்டும் பாருங்க, இட்டு போகாம இருக்குது. ஏதோ கொஞ்சம் உள்ள நிழல்ல இருந்தனால இட்டு போகல, இல்லைன்னா இதுவும் இட்டு போயிருக்கும். ஒரு பைப்லைன் பண்றீங்கன்னா நாலு இடத்துல கொட்டேஷன் வாங்கினா மட்டும் பத்தாது, கம்பேரிசன் பண்ணணும். மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் போடுறாங்க, என்ன பேட்டர்ன்ல போடுறாங்க, சிங்கிள் வால்வு கொடுக்குறாங்களா, டபுள் வால்வு கொடுக்குறாங்களா, மேனிஃபோல்டு கொடுக்குறாங்க, ஃபியூச்சர்ல அதனால எதுவும் பிரச்சனை வருமா, லைஃப் வருமா, அதெல்லாம் பார்க்கணும். சும்மா காசு மட்டும் கம்மியாகணும். எவ்வளோ காசை கம்மி பண்ணீங்கன்னாலும் அதில் வந்து குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது.
பாருங்க, நம்ம வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். வேலை பார்த்தா தெளிவாக பார்க்கணும். Thank you viewers. திரும்ப வேற ஒரு சைட்டில் வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அப்போ உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.